ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாயிருப்பீர்களாக. 2025ஆம் ஆண்டின் 2 மாதங்களை முடித்து 3ஆம் மாதத்திற்குள்ளே நாம் பிரவேசித்திருக்கிறோம். இந்த MARCH மாதத்தினுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்று வரை நடத்தின தேவன், இதுவரைக்கும் எபினேசராக இருந்தவர், தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில அவர் இம்மானுவேலாய் இருப்பாராக. இன்று காலை 6 மணிக்கு சபையில் ஆராதனை உண்டு. கடந்து வரும்படி உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். 27ஆம் சங்கீதத்தில் நாம் வாசிக்கும் போது, இது தாவீதின் சங்கீதம் என்று மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 27ஆம் சங்கீதத்தினுடைய முதல் வசனத்திலேயே சொல்லியிருக்கிறது. நேற்று நான் கர்த்தருடைய வசனத்தின் மேன்மை குறித்து சொன்னேன். இன்றைக்கு கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர், யாருக்கு அஞ்சுவேன்? எல்லா காரியங்களையும் கண்டு கண்டு பயந்து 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 வாழ்கிறோமா? பயமில்லாமல் வாழ்கிற வாழ்க்கை நமக்கு தேவையானால் இந்த ஒரு வசனத்தை பிடித்து கொண்டால் போதும். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? When the Lord is your light, அவரை போன்ற பிரகாசமானவர் யாருமே கிடையாது. சபையை துன்புறுத்தி கொண்டிருந்ததான சவுல், ஊழியம் செய்கிறவர்களை காவலிலே போடு வைக்கிறதுக்காக புறப்பட்டு போய் கொண்டிருந்த சவுல் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டு அப்படியே தரையில விழுந்தான். அவனுடைய கண்கள் இரண்டும் மங்கி போய் பிரகாசமற்று போனதாக காணப்பட்டது. அந்த வெளிச்சத்தை கண்டு மாத்திரமல்ல, அதிலிருந்து ஒரு சத்தத்தையும் கேட்டான். சவுலே சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாமே. அப்பொழுது சவுல் சொன்னான், ஆண்டவரே நீர் யார்? அந்த சத்தம் அவனுக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆனால் அவரைத்தான் துன்புறுத்தவும் அவருடைய ஜனங்களை துன்புறுத்தவும் காரணக்காரனாயிருந்தவன் இப்பொழுது கேட்கிறான். அந்த வெளிச்சத்தை கண்டபோது அவன் சொன்னான், ஆண்டவரே நீர் யார்? அப்படிப்பட்ட life transforming light is our God. வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற நமது ஆண்டவர் தான் நம்முடைய வெளிச்சம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அவரே எனக்கு வெளிச்சமாக இருக்கும் போது, அவரே எனக்கு ரட்சிப்பாக இருக்கும் போது நான் யாருக்கு அஞ்சுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர் அல்லது அரணானவர், யாருக்கு அஞ்சுவேன்? பயமில்லாத வாழ்க்கை வாழணுமா? கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையின் வெளிச்சமாக இருக்கட்டும். பயமில்லாத வாழ்க்கை வாழணுமா? கர்த்தர் உங்கள் ரட்சிப்பாக இருக்கட்டும். யாருக்கும் அஞ்சாத வாழ்க்கை வாழ வேண்டுமா? கர்த்தர் உங்களுடைய அற்புதமான கோட்டையாய், அரணாய், பலனாய் இருக்கட்டும். அப்படி இருந்தால் 3ஆம் வசனத்தில் சொல்லிருக்கு, எனக்கு விரோதமாக ஒரு பாளையமே இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. 1-2 பேருக்கு மாத்திரமல்ல, ஒரு பாளையமே எனக்கு இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். காரணம், கர்த்தர் என் வெளிச்சமானவர், கர்த்தர் என் ரட்சிப்பானவர்.
பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின் வெளிச்சத்தில் நாங்கள் முன்னேறி கடந்து செல்ல, கர்த்தர் எங்கள் வெளிச்சமாயிருந்தால் எங்களை பயமுறுத்த இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை என்கிற அந்த அறிவிலே ஞானத்திலே நாங்கள் முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். பயமில்லாமல் வாழ, அஞ்சாமல் வாழ தேவனாய கர்த்தர் இந்த நாளிலேயும் நீர் உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். எத்தனையோ காரியங்களை குறித்து நாங்கள் பயப்படுகிறோம். ஆனால் கர்த்தர் என் ஜீவனின் வெளிச்சமாக இருக்கும்போது எதற்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். கர்த்தர் எங்கள் ரட்சிப்பாக இருக்கும்போது எதற்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். கர்த்தர் எங்கள் அரணாக இருந்தால் ஒன்றை கண்டும் அஞ்ச மாட்டோம். இது எங்களுடைய வாழ்க்கையினுடைய மந்திரமாய்க்குள்ள இந்த நாளில் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்ததற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட சொல்லுகிறேன், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும். இதனை சொல்லும்போது நீங்கள் திரும்ப சொல்லுங்க, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும், நான் யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் கோட்டை, பாதுகாப்பு, யாருக்கு நான் பயப்படுவேன்? இப்படி நான் வாழ்ந்தால் என் சத்துருக்களும் பகைஞர்களும் ஆகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க நெருங்கும் போது எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. God bless you abundantly again and again and again and again. Amen.